எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாரூர் மாவட்டம் திருக்காரவாசல் என்ற ஊரில் வீற்றிருக்கும் சுயம்பு மூர்த்தியான கண்ணாயிரநாதரை பத்தி தான் பார்க்க போறோம். சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்கள்ல இது நூத்தி எண்பத்தி மூணாவது தேவாரத்தலம். இப்போ இந்த கோவிலோட ஸ்தல புராணத்தை பத்தி பார்ப்போம். டங்கம் என்றால் கல் சிற்பியின் சிற்று உளி என்று அர்த்தம். விடங்கம் என்றால் சிற்பியின் உளி இல்லாமல் என்று பொருள். அதாவது சிற்று உளி கொண்டு செதுக்கப்படாமல் தானே உருவான இயற்கை வடிவங்களைத்தான் சுயம்பு அல்லது விடங்கம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி உளி இல்லாமல் உருவான ஏழு லிங்கங்களைத்தான் சப்த விடத்தலங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சமயம் அசுரர்களால் இந்திரனுக்கு ஏற்பட இருந்த பெரிய ஆபத்தினை முசுகுந்த சக்கரவர்த்தியின் உதவியால இந்திரன் அசுரர்களை போரிட்டு வெல்றான். இந்த வெற்றிக்கு உதவிய முசுகுந்த சக்கரவர்த்தியிடம் உங்களுக்கு என்ன வேண்டும் அப்படின்னு இந்திரன் கேட்கிறான். அதுக்கு முசுகுந்த சக்கரவர்த்தி, நீங்கள் பூஜை செய்து வரும் விடங்கலிங்கத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. ஆனா இந்திரனுக்கு அந்த லிங்கத்தை தர மனசே இல்லை. அதனால இந்திரன் தேவ சிற்பியான மயனை வரவழைச்சு இந்த விடங்கலிங்கம் மாதிரியே ஆறு லிங்கத்தை செஞ்சு அதை தந்துடலான்னு நினைக்கிறான். ஆனா முசுகுந்த சக்கரவர்த்தி செங்கழுநீர் பூவின் வாசமுடைய உண்மையான சிவலிங்கத்தை தன்னோட ஆத்ம சக்தியால கண்டுபிடிக்கிறார். இது இறைவனோட திருவிளையாடல் என்பதை உணர்ந்த இந்திரன் தன்னிடமுள்ள உண்மையான சிவலிங்கத்தையும் அந்த ஆறு சிவலிங்கத்தையும் முசுகுந்தனுக்கு பரிசா தந்துடுறார். அந்த ஏழு லிங்கங்களையும் ஏழு இடங்கள்ல பிரதிஷ்டை செய்து முசுகுந்த சக்கரவர்த்தி பூஜை செய்கிறார். இதத்தான் சப்தவிடத்தலங்கள்னு சொல்றாங்க. அவை திருவாரூரில் விதிவிடங்கர், திருநள்ளாறில் நகரவிடங்கர், நாகப்பட்டினத்துல சுந்தரவிடங்கர், திருக்குவளையில அவனி விடங்கர், திருவாரூர்ல நீலவிடங்கர், வேதாரண்யத்துல புவனவிடங்கர், திருக்காரவாசலில் ஆதிவிடங்கர். இத்தலத்தில் தான் சிவபெருமான் குக்குட நடனம் ஆடி தரிசனம் தந்தாராம். குக்குட நடனம் என்பது கோழியை போல காலை வைத்து கொண்டு ஆடுவது போல இருக்குமாம். திருவாதிரை திருநாளில் அடியார்கள் நடராஜரை திருவீதி உலா புறப்பாடு செய்யும் போதும் வெளியே கொண்டு வரும் போதும் கோழியை போல காலை வச்சுக்கிட்டே போவது அற்புத தரிசனமா இருக்குமாம்.
மேலும் ஒரு சமயம் இக்கோவில்ல கும்பாபிஷேகம் நடந்து கொண்டிருக்கும் போது கூட்டம் அலைமோதியதாம். அப்போ எல்லாரும் அரோகரா தியாகராஜா, காண கண்கோடி இருந்தாலும் போதாது அப்படின்னு பக்தர்கள் கோஷமிட்டாங்களாம். அப்போ கூட்டத்துல சிவபக்தையான ஒரு பொண்ணு கண்ணுல நீர் பெரு பெருக அழுதுகிட்டே இருந்தாளாம். அவள் பிறவியிலே பார்வை இழந்தவள். இறைவனை புகழ்ந்து சொல்லும் அந்த கோஷங்களை காதால் கேட்கவாவது செய்வோம் அப்படின்னு அங்க வந்திருக்கா. அப்போ அந்த பொண்ணு மனசுக்குள்ள shivan கிட்ட கேக்குறா, நெற்றிக்கண் உடையவரே, வாக்கு தவறிய சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு பார்வை கொடுத்தாயே, நீரே கண்ணப்பரின் ஒரு கண்ணை இரவில் வாங்கினாயே, உன் கண்களில் ஒரு கண் உமையம்மை உடையதே, இதுல எனக்கு எங்க கண் பார்வை அளிக்க போற, எனக்கு இரக்கம் காட்ட மாட்டியா அப்படின்னு கண்ணீர் விட உடனே அவளுக்கு பார்வை அளித்தாராம் ஈசன். அதுவும் எப்படி ஆயிரம் கும்பாபிஷேக காட்சி நடக்கிறதே அப்படின்னு கூச்சலிட்டாளாம். ஊரார் வியந்தனர். ஒன்று ஆயிரமாக தெரியும்படி பார்வையளித்த ஈசன் அன்று முதல் கண்ணாயிரநாதர் என்று போற்றப்பட்டாராம். அடுத்து கடுக்காய் பிள்ளையார் கதையை பத்தி பார்ப்போம். பிரம்மா நீராடி சிவபூஜை செஞ்சதுனால பிரம்ம தீர்த்தம் என்று பெயர் பெற்றது. இந்த பிரம்ம தீர்த்தத்தின் கரையில கடுக்காய் பிள்ளையார் வீற்றிருக்கிறார். எதுக்கு கடுக்காய் பிள்ளையார்னு பெயர் வந்துச்சுன்னு பார்ப்போம். ஜாதிக்காய் மூட்டைகளை விற்பதற்காக கொண்டு வந்த ஒரு வணிகன் களைப்பு மிகுதியால அந்த தீர்த்த கரையில இளைப்பாறி கொண்டிருக்கிறான். அவனிடம் திருவிளையாடல் புரிய நினைக்கிறாரு விநாயகர். உடனே ஒரு சிறுவன் மாதிரி வேடம் பூண்டு அவன் கிட்ட வந்து மூட்டையில என்ன இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு விநாயகர். ஜாதிக்காய்னு சொன்னா அச்சிறுவன் கேட்பானோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வியாபாரி எல்லாம் கடுக்கா மூட்டை அப்படின்னு சொல்லிடுறான். உடனே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கணபதியும் போயிடுறாரு. சந்தையில போய் மூட்டையை பிரிச்சு பார்த்தா வணிகனுக்கு ஒரே அதிர்ச்சி. அதுல ஜாதிக்காய் இல்லாம கடுக்காதான் இருந்திருக்கு. ஜாதிக்காய் விலை உயர்ந்த சரக்கு, கடுக்காய் விலை மலிவான சரக்கு. விநாயகரே, உங்கள் சன்னதி முன் இளைப்பாறியதால் நீங்க தான் சிறுவனா வந்திருக்கணும். புத்தி கெட்டு போய் பொய் சொல்லிட்டேன். என்னை நஷ்டப்படுத்தாம காப்பாத்துனா லாபத்துல உமக்கு திருப்பணி செய்யறேன் அப்படின்னு உருகி வேண்டான். அப்போ ஒருத்தன் வந்து, ஏன்பா ஜாதிக்காய் மூட்டை என்ன விலை அப்படின்னு கேட்கிறான். அதை அப்படியே வாங்கிட்டும் போயிடுறான். வாக்களித்தபடி பிள்ளையாருக்கு திருப்பணியும் செய்யறான். அன்று முதல் அவரை கடுக்காய் பிள்ளையார் என்றழைக்க அதுவே அவருக்கு பேராயிடுச்சு. இதுதான் திருக்காரவாசல் கண்ணாயிரநாதர் கோவிலோட ஸ்தல வரலாறு. மேலும் ஞான சம்பந்தர் இத்தல இறைவனை போற்றி பாடிய தேவார பாடல் பற்றி பார்ப்போம்.
நீரானே நீள்சடை மேலோர் நிறைக்கொன்றை தாரானே தாமரை மேலையன் தான் தொழும் சீரானே சீர்திகழும் திருக்காராயில் ஊரானே என்பவர் ஊனமில்லாதாரே. அதாவது நீண்ட சடைமுடி மீது ஒப்பற்ற கங்கையை அணிந்தவனே, வரிசையாக தொடுக்கப்பட்ட கொன்றை மாலையைச் சூட்டியவனே, தாமரை மலரில் எழுந்தருளியுள்ள பிரம்மனால் வணங்கப்படும் புகழாளனே, சீர்விளங்கும் திருக்காராயில் எனப்படும் ஊரிலே பிறந்தவனே, இவ்வாறு அவனை போற்றி கூறுபவர்கள் குற்றம் இல்லாதவரே என்று இத்தல இறைவனை போற்றி பாடியுள்ளார். எனவே இவ்வளவு சிறப்பு வாய்ந்த திருக்காரவாசல் கண்ணாயிரநாதரை நாமும் மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. ஓம் நம சிவாய.